வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம Aadhithya promoters YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஈரோட்ல இருந்து நசியனுர் போற மெயின் ரோட்ல இருந்து வேட்டுவபாளையம் போகக்கூடிய வழியில நடந்தே போற தூரத்துல வீடு கட்ட ரொம்ப அருமையான வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். மேலும் சிறப்பம்சங்கள்ல சொல்லணும்னா ஈரோடு நசியனுர் மெயின் ரோடு நடந்து போற தூரத்திலேயே தாங்க இருக்கு. D T C P and RERA approved site, தார் சாலை வசதின்னு எண்ணற்ற வசதிகளும் இருக்குங்க. மனைக்கு பக்கத்திலேயே பள்ளிகள், கல்லூரிகள், கோவில்கள்னு எல்லாமே அமைஞ்சிருக்கு. மேலும் மனை வாங்க எண்பது பர்சன்ட் பேங்க் லோன் வசதியும் ஏற்பாடு செஞ்சு தராங்க. முதலீடு செய்யணும்னா அதுக்கு ஒரு சிறந்த தீர்வு மனதாங்க. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இப்பவே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க நம்ம Aadhithya promoters YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.